அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் புரட்டாசி இருபத்தி ஒன்றாம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இடுக்கண் அழியாமை, குறள் அறுநூற்றி இருபத்தி நான்கு. மடுத்தவாய் எல்லாம் பகடன்னானுற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து. தெளிவுரை: தடைகள் ஏற்படும் இடங்களில் எல்லாம் வண்டியை இழுத்துச் செல்லும் எருதுபோல் விடாமுயற்சி உடையவன் உற்ற துன்பமே துன்பப்படுவதாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு விளிம்பில் இருக்க, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன், துலாமில் செவ்வாய், அதோடு கூட புதன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக, அதோடு கூட சந்திரன். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் எதிர்பார்த்தபடியான பணி உயர்வும் வேண்டியபடியான இடமாற்றமும் கிடைக்கும். நண்பர்கள் ஆதரவு உண்டு. இன்று உங்களுக்கு புதிய வீடு மற்றும் வாகனங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். பெரியோர் நட்பு கிடைக்கும், அவர்களின் ஆசியும் கிட்டும். இன்று திருமண வாய்ப்புகள் ஏற்படும். நிச்சயம் செய்து நின்று போன திருமணம் கூட மீண்டும் பேச்சுவார்த்தையால் இன்று முடிவாகும். ஆடம்பர பொருள் சேர்க்கை உண்டு என்று. இன்று குழந்தை பிறப்பு தாமதம் ஒரு வகையில் குடும்பத்தில் மிகுந்த எதிர்பார்ப்போடு தான் இருப்பார்கள் அனைவரும். சுய தாழ்வு மனப்பான்மை, ஆனாலும் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருக்க முயற்சியும் செய்வீர்கள். இளம் வயது நண்பர்களை இன்று சந்திப்பீர்கள். அதாவது இள வயதில் நீங்கள் நண்பர்களாக கொண்டவர்களை இன்று சந்திப்பீர்கள். அந்த சந்திப்பில் அவர்கள் மூலம் சிறு சிறு தொழில் ஆரம்பிக்க கூட வாய்ப்புகள் உண்டாகும். மகிழ்ச்சிக்கும் குறைவில்லாமல் சிறப்பாக இருக்கும் இன்று. கல்லூரியில் படித்த நண்பர்களை சந்தித்து பழைய விஷயங்களை பேசி பேசி மகிழ்வீர்கள் என்று. மலரும் நினைவுகள்தான் இன்று. உடல் பருமன் குறித்த கவலை என்றும் இல்லாமல் இன்று மனதிற்கு அதிகம் தோன்றும். இன்று உங்களின் சுயமரியாதைக்காக மிகுந்த போராட்டங்களை சந்தித்தாலும் சமூகத்தில் நன்மதிப்பு இருக்கத்தான் செய்யும். கவலை வேண்டாம். பணம் சம்பந்தமாக எந்த ஒரு வாக்குறுதியும் தராமல் இருப்பது நல்லது. பணம் நமது கைக்கு வரட்டும், அதற்கு பிறகு பார்த்து கொள்ளலாம். ஊட்டி வளர்த்த பிள்ளைகளால் பெற்றோருக்கு சமூகத்தில் சொந்தங்கள் முன்பும் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் காலம் இது. என்ன புண்ணியம் செய்தோமோ என்று எண்ணி பூரிப்பு அடைவீர்கள் இன்று.
உணவுத்துறை, டெக்ஸ்டைல்ஸ், சாயம் போடும் தொழில், இயல் இசை நாடகம், சின்ன வண்ணத்திரை கலைஞர்கள் இவர்களுக்கு நல்ல வருமானத்தோடு சேர்த்து பெயரும் புகழும் கிடைக்கும். இன்றைய கோச்சார நிலவரம் அப்படித்தான். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் சிறுநீரகக்கல், இதயம் சார்ந்த நோய்கள், புருவத்தில் வெட்டுத்தழும்பு, அம்மை, புதுமையான ஃப்ளூ, உஷ்ண நோய், உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் மின்மாற்றிகள் டவர், முருகன் கோயில், பற்றை, கிரவுண்ட், ஹார்ட்வேர், சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடங்கள், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடைகள், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சுகந்தி, சுகுமார், மகிழ், வசந்தி, ரம்யா, திருப்பதி, ஸ்ரீவித்யா, திருமகள், அம்சவேணி, ரத்தினம், மூர்த்தி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் முருங்கை, மாங்காய், கத்தரிக்காய், கோவைக்காய், பீட்ரூட், துவரை இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.